அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. நாம் அற்பமான எருக்கு பூவை அர்ப்பணித்தாலும் கூட அதை புன்னகையுடன் ஏற்றுக்கொள்ளும் ஒரே கடவுள் நம்ம விநாயகர் தான். 32 வகையான விநாயகர்கள் இருக்கிறாங்க. அவங்கள யாருன்னு பார்த்தீங்கன்னா, பால கணபதி, தருண கணபதி, பக்தி கணபதி, வீர கணபதி, சக்தி கணபதி, துவிஜ கணபதி, சித்தி கணபதி, உச்சிஷ்ட கணபதி, விக்ன கணபதி, ஷிப்ர கணபதி, ஹெரம்ப கணபதி, லக்ஷ்மி கணபதி, மகா கணபதி, விஜய கணபதி, நிருத்த கணபதி, ஊர்த்துவ கணபதி, ஏகாட்சர கணபதி, வர கணபதி, தோஷர கணபதி, ஷிப்ர பிரதான கணபதி, ஹரித்ரா கணபதி, ஏகதந்த கணபதி, சிருஷ்டி கணபதி, உத்தண்ட கணபதி, ரணமோசன கணபதி, துண்டி கணபதி, துவிமுக கணபதி, மும்முக கணபதி, சிங்க கணபதி, யோக கணபதி, துர்கா கணபதி, சங்கடஹர கணபதி. இப்படி 32 வகையான கணபதிகள் இருந்தாலும் கூட 8வது வகையான கணபதியாக இருக்க இந்த உச்சிஷ்ட கணபதிங்கிறவர் எல்லா கணபதிகளும் விடவும் தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கார். உருவத்திலும் கூட அவருடைய வழிபடும் முறையிலும் கூட. வழக்கமான கணபதியின் அவதாரத்தில் இருந்து வேறுபட்டு காணப்படுற இந்த உச்சிஷ்ட கணபதி, இந்த அவதாரம் அதிக வீரியம் கொண்டதா இருக்கு. உச்சிஷ்டம் அப்படின்னாலே வீரம் நிறைந்தது அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. தலைகீழ் வேத விதிகளின் படிதான் இந்த கணபதியானவர் வழிபடப்படுறாரு. அவரை வணங்க ஒருவர் குளிக்கணுங்கிறதோ, சுத்தமான ஆடை அணிய வேண்டும்ங்கிறதோ, சுத்தமான விஷயங்களை செய்ய வேண்டும்ங்கிறதோ கிடையவே கிடையாது. உச்சிஷ்டம் அப்படின்னாலே மிச்சம் மீதி எஞ்சியது என்பதுதான் அர்த்தம். அதனால இந்த அவதாரத்தில் இருக்கிற கணபதியை உண்மையாகவே எஞ்சிய பொருட்களை கொண்டு தான் வழிபடுறாங்க. அதாவது இந்த கணபதிக்கு மது, மீன், இறைச்சி மற்றும் தானியங்களை வைத்து வழிபடுறாங்க. பொதுவாக விநாயகர் இந்த அவதாரத்தில் இருக்கும்போது நீல நிறத்திலேயோ அல்லது கருப்பு நிறத்திலேயோ தான் காட்சி அளிக்கிறாரு. அதோட பல கைகளுடன் காணப்படுகிறாரு. அவருக்கு மூன்றாவது கண்ணும் இருக்கு. இதை தவிர்த்த முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவரின் இடது மத்தியில ஒரு அழகான பெண் அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்காங்க. அதாவது அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, திபெத்திய லமாஸ், அதாவது தாரா அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு அழகான தேவதை இந்த உச்சிஷ்ட கணபதியின் மடியில அமர்ந்திருக்க மாதிரி தான் அவருடைய உருவமானது இருக்கு. இந்த வடிவமானது தாந்திரிக அம்சமாக கருதப்படுது. ஹீட் பொரோடாக்ஸ் வாமாச்சார சடங்குகளால இந்த கணபதி வணங்கப்படுகிறார். சரியான ஜோதிடம் கற்காதவர்கள் கூட உச்சிஷ்ட உபாசனை மூலம் நல்ல சரியான பலனை கூற முடியும்.
மாந்திரீகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உச்சிஷ்ட கணபதியை கொண்டு செய்ய முடியாத காரியம் எதுவுமே கிடையாது. சிலர் இவரை உக்ரமான கணபதி அப்படின்னு சொல்றாங்க. உச்சிஷ்டம் என்கிறத உக்ரம் அப்படின்னு தவறான புரிதலோட இருக்காங்க. உண்மை அது உண்மை கிடையாது. இந்த உச்சிஷ்ட கணபதியோட மந்திரங்களை சித்த உடல் அமைப்பு கொண்டவர்கள் உபாசனை செய்ய மிக விரைவில் சித்தி ஆகும். இவருடைய எந்த மந்திரம் நமக்கு ஏற்றது என்கிறது நமது பூர்வ புண்ணியமும் குருவின் ஆசியுமே முடிவு செய்ய வேண்டும். எல்லோரும் எல்லா அக்ஷரங்களையும் பயன்படுத்த முடியாது. இந்த உச்சிஷ்ட கணபதியோட உபாசனைங்கிறது எல்லாராலும் செய்ய முடியாது. அதற்குன்னு ஒரு தனி ஜாதக அமைப்பே இருக்கு. அவங்களால மட்டும்தான் இந்த உபாசனை செய்ய முடியும். மொத்தத்தில் இந்த உச்சிஷ்ட கணபதியை பற்றி சரியான முறையில் தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய மந்திரங்களை சரியான வழியில் பிரயோகப்படுத்தணும், பாராயணம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம புகழின் உச்சியை அடைய முடியும். ஆனால் இது எல்லாருக்குமே பலிக்குமா அப்படின்னு கேட்டால் அங்கே தான் கொஸ்டின் மார்க் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு தனியான ஜாதகம் இருக்கணுன்றத பட்சத்தில் இவரை சரியான முறையில் வழிபட்டு இவருக்குரிய மந்திரங்களை சரியான முறையில் பாராயணம் செய்தால் மட்டுமே அதனுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். எனவே ஒரு புறம் இந்த ஜாதகக்காரர்கள் மட்டும்தான் கேட்கறத பெற முடியும் அப்படிங்கிறது இருந்தாலும், மற்றொரு புறம் நம்ம நம்பிக்கையோட இவரை கேட்டோம்னா இவர் கண்டிப்பாக கொடுப்பாரு. அதில் எந்த ஐயமும் இல்லை. இவர் புகழின் உச்சியை தொட வைப்பார். புகழுக்குரிய தெய்வமாக இவர் இருக்காரு. இவருடைய சக்தி வாய்ந்த மந்திரம் உங்களுக்கு வேணும்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு தரேன். இந்த பதிவை முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.